நீ சென்னைக்கு வந்ததுல இருந்து ஒரு இடமும் சுத்தி பார்க்கலன்னு சொல்லிட்டு இருந்தியோ இல்லையோ, இந்த சாக்குல சென்னை பூரா சுத்தி பார்த்துட்டு.
எப்படி கோத, நான் எப்படி தனியா போறது? எனக்கு எந்த இடமே தெரியாது. நீ கூட்டிட்டு போறதா தான் நான் வரேன்.
நிச்சயமா எனக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ அப்ப நான் உன்னை அழைச்சின்னு போறேன்.
ம்.
அதான் கோதைங்கிறது.
இப்போ ஒன்று பண்ணு, என் கூட எங்க ஆஃபீஸ்க்கு வா.
ஆ சரி.
என்னத்த அவளை அழைச்சின்னு போட்டுமா?
சத்திரத்து சாப்பாட்டுக்கு தாத்தா எங்கார் உத்தரவு எதுக்கு? தாராளமா அழிச்சுட்டு போ.
சரி அத்தை. அத்தை நீங்களும் வாங்களேன், எங்க ஆஃபீஸை பார்த்துட்டு வந்துடலாம்.
எனக்கு எதுக்குடி ஆபீஸ் இதெல்லாம்? அங்க வந்து நான் என்ன பண்ண போறேன்? ஏதாவது கோவில் குளத்துக்கு போறேன்னு சொல்லு, கூப்பிடு, வரேன்.
சரி அத்தை. லக்ஷ்மி, நீ போய் புடவை மாத்திண்டு வா, நம்ம புறப்படலாம்.
ஆ 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஆ.
கோதை, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னத்த?
உங்க அப்பாவோட அண்ணா தம்பின்னு யாராவது கூட பிறந்தவா இருக்காளா?
இல்லையே, எங்க அப்பாக்கு கூட பிறந்தவா ஒரு அக்கா தான் இருக்கா, அது தவிர அண்ணா தம்பிலாம் இல்லையே. ஏன் அத்தை கேட்குறேள்?
இல்ல, உங்க அப்பாவோட முகம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்தா மாதிரியே என் மனசுக்கு தோணின்னு இருக்குடி. அது சரி, நோக்கு ஒரு அத்தை இருக்கான்னு சொல்லவே இல்லையே. ஆமா, அவ எங்க இருக்கா? நான் பார்க்கணுமே.
இல்லத்த, அவளை நீங்க பார்க்க முடியாது.
பார்க்க முடியாதா? ஏன்?
ஏன்னா அவ அமெரிக்கால இருக்கா. 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இங்கே வந்துட்டு போவா.
ஓஹோ, அப்படியா? அடுத்தது எப்போ வருவோ?
அடுத்தது எனக்கோ இல்ல எங்க அண்ணனுக்கோ கல்யாணம் நடக்கும்போது கண்டிப்பா வருவா. அப்ப நீங்க நிச்சயமா பார்க்கலாம்.
அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும்னு நான் அந்த பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேன். அப்புறம் கோதை, எனக்கு உங்க அப்பாவை ரொம்ப பிடிச்சு போச்சு. என்ன ஒரு பவ்யம், என்ன ஒரு பதவிசு பேசும்போது, பணமும் இருந்து இந்த மாதிரி நல்ல குணமும் இருக்கிற மனுஷால இந்த காலத்துல பாக்குறதுங்கிறது ரொம்ப அபூர்வம்.
ம்
அதே மாதிரி தாண்டி உங்க அண்ணா அமுதனும் அப்பாவோட மனசறிஞ்சு அழகா நடந்துக்கிறானே. இந்த மாதிரி ஒரு குழந்தைகளை பெறறதுக்கு அவ ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும். அதே மாதிரி அப்படி ஒரு அம்மா அப்பாவை பெறதுக்கு நீங்களும் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும் தெரியுமோ?
ம்
அப்புறம் உங்க அம்மாவையும் அப்பாவையும் அடிக்கடி இங்க வந்து போச்சொல்லு. தனித்தனியா இல்ல, ஒன்னா வர சொல்லு.
ஆட்டும் அத்தை.
அண்ணா என்ன ஒண்ணு, உங்க அப்பா பேசிட்டே இருக்கும்போது நடுப்புற தசு புசுன்னு இங்கிலீஷ் ஏதோ சொல்லிப்படுறார். இந்த மரமண்டிக்கு எதுவும் புரிய மாட்டேங்கிறது. உங்க அப்பாவை சரளமா தமிழ் பேச சொல்லுடி.
அது ரொம்ப கஷ்டம் அத்தை.
ம்,
நான் வேணா ஒன்று பண்றேனே, பேசாம உங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துடுறேன்.
என்னது?
நான் இங்கிலீஷ்.
கோதை, நான் ரெடி.
ஆ அத்தை, நாங்க புறப்படுறோம்.
அத்தை வந்து பலகாரம் பண்ணித்தரேன்.
சரி,
ம்.
ஆ ஆ.
ஜாகிரதையா போயிட்டு வா. நம்மாத்து குழந்தை லட்சுமியும் நன்னா இங்கிதம் தெரிஞ்சுட்டு தான் நடந்துக்கிறா. சும்மா சொல்லப்படாது, விஜயா நன்னாவே வளர்த்துருக்கா. நாராயணா நாராயணா நாராயணா.
Good morning madam.
Good morning.
Good morning madam.
Good morning. Dhanraj.
அக்கா, அது
ஆத்துல போர் அடிக்கிறதேன்னு கோதையோட சும்மா வந்தேன். நீ உன் வேலையை பாரு சாரா. போலமா கோதை?
ஷோ.
அப்புறம் லக்ஷ்மி, என்ன சாப்பிட்ற? காஃபியா டீயா?
ஒன்றும் வேணாம் கோதை.
உமா, நம்ம அப்புறமா பேசலாம்.
Okay Sara.
சாரா, கோதையோட வந்தது உங்க சிஸ்டரா?
ஆ ஆமா மோகனா.
அம்மா, நீ ஏன் திடீர்னு டல் ஆயிட்ட?
Nothing nothing.
ம்.
Good morning sir.
Good morning. Kothai வந்தாச்சா?
ஆ, வந்துட்டாங்க சார்.
ஓகே.
லக்ஷ்மி, நீ ஏன் மூட் அவுட்டா இருக்கேன்னு எனக்கு புரியறது. சாராவை நினைச்சு நீ. எஸ்.
மேடம், ராமன் சார் வந்திருக்காரு.
ஆ, வர சொல்லுங்க.
Okay madam.
Hi sister, how are you?
Hello Raman, I'm fine. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உட்காருங்கோ.
ம் பரவாயில்ல, நீங்கள் ஏதோ பிஸியாக பேசிகிட்டு இருக்கீங்க போல இருக்கு. நான் வேணா அப்புறம் வரட்டுமா?
No no no, it's okay. இவங்க லக்ஷ்மி, நான் சொன்னேனே சாரா, அவங்களோட அக்கா.
ஆ.
நமஸ்காரம்.
ஓ நமஸ்காரம் சிஸ்டர். உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கா. உங்களை பற்றி மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலி பற்றி, முக்கியமாக உங்கள் அப்பா பற்றி நிறைய சொல்லியிருக்கா. அப்போல்லாம் நான் எதுவுமே நம்பல. ஆனால் இப்போ உங்களை பார்த்த அப்புறம் முழுசாக நம்புறேன். அவள் சொன்ன வார்த்தையில் எந்த ஒரு பொய்யுமே இல்லைன்னு. உட்காருங்க ப்ளீஸ்.
இவர் mister RJ Raman, Royal Software Solutions கம்பெனியோட ரீஜனல் மேனேஜர். இவரோட கம்பெனிலேருந்து தான் எங்கள் கம்பெனிக்கு மேக்ஸிமம் ப்ராஜெக்ட்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் இவர் என்னோட வெல்விஷர், அமுதன் மாதிரி எனக்கு இன்னொரு அண்ணா.
அப்பா சிஸ்டர், போதும் போதும், என்னை புகழ்ந்து தள்ளதுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, நீங்கள் பேசிட்டு இருக்கோம், நான் அதை போயிட்டு வந்துடுறேன்.
எங்கே?
உங்கள் எம்டி ரங்கநாதனை பார்த்துட்டு ஒரு ஹாய் சொல்லிட்டு வந்துடுறேனே. ம்.
ஓ ஓகே.
அப்புறம் லக்ஷ்மி, உங்களை மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
வரேன்.
சொல்லுங்க.
May I come in sir?
Yes, come in. Thanks. நான் உங்களை அப்புறமா காண்டாக்ட் பண்ணுறேன். Okay.
Good morning Ranganathan sir.
Hello, வாங்க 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 வாங்க, உட்காருங்க.
எங்களோட மும்பை ப்ராஜெக்டை சொன்ன டயத்துக்கு முன்னாடி முடிச்சு கொடுத்துட்டேன். அவர் சேர்மன் is very happy. அவரோட பாராட்டுக்களை உங்களுக்கு கன்வே பண்ண சொன்னார்.
Thanks Raman. ஆனால் இந்த பாராட்டுக்கு எனக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை. எல்லாமே எங்கள் ஸ்டாஃப்ஸினுடைய திறமை தான். மும்பைக்கு போய் 10 days stay பண்ணி டே நைட் ஒர்க் பண்ணி ப்ராஜெக்டை முடித்தது அவங்க தான். இன்னும் பர்டிகுலராக சொல்லணுன்னா சாராங்கிற ஸ்டாப்புக்கு தான் இந்த பாராட்டெல்லாம் போய் சேரும்.
அப்படியா? Very good.
1 minute, நான் சாராவை கூப்பிடுறேன்.
Yes sir.
சாராவை என்னுடைய ரூமுக்கு வர சொல்லுமா?
Okay sir. சாரா, உங்களை எம்டி கூப்பிட்டாரு.
ஆ, ஓகே, நான் போய் பார்க்குறேன்.
ம்.
கோதை, அப்போ நான் கிளம்புறேன். ஆற்றுல அத்தை தனியாக இருப்பா. கோதை, என்னாச்சு?
இல்லை, நீ தனியாக எப்படி போவ?
நான் போயிடுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி. அப்புறம் லக்ஷ்மி, இன்னொரு விஷயம், சாராவை பற்றி.
என்னை மன்னிச்சிரு கோதை, எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை, நான் கிளம்புறேன்.
மேடம்.
சரி. ஆ நீலகண்டன், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன்.
சொல்லுங்கள் மேடம்.
இவங்க அடையார் போகணுமா, ஒரு ஆட்டோ பிடிச்சி அனுப்பி வச்சிடுங்க.
சரிங்க மேடம், அனுப்பிச்சிட்றேன்.
ம், ஜாகிரதையாக போயிட்டு வா லக்ஷ்மி.
வாங்க.
ம் சரி கோதை, வரேன்.
ம்.
எங்கள் சேர்மன் அடுத்த ப்ராஜெக்ட்டும் உங்கள் கம்பெனிக்கு தான் சொல்லியிருக்காரு.
அப்படியா, ரொம்ப thanks.
Excuse me sir. Sir, file.
Sara, இவர் mister RJ Raman, Royal software system கம்பெனியோட regional manager.
Sir.
hi.
Hello sir.
Mumbai ப்ராஜெக்டை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க miss Sara, right?
Thank you sir.
ம், எனக்கு மற்ற ஸ்டாஃப்ஸையும் பார்க்கணுமே.
சாரா, இவர் அழைச்சிட்டு போய் நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க.
சார். Okay sir.
போங்க.
வாங்க சார்.
ம், வந்துடுறேன் சார்.
போயிட்டு வாங்க.
அடப்பாவி, இந்த பையன் இங்க எதுக்கு வந்தான்? நமஸ்காரம், good morning sir.
Good morning. என்ன கோவிந்தன் சார், இன்றைக்கி என்கிட்ட ஏதாவது சண்டை போட போகிறீங்களா?
ஐயோ, அன்னைக்கு ஒரு நாள் கோவை உங்களையும் உங்கள் ஆஃபீஸ் வாசலில் வச்சு மீட் பண்ணினேன். அப்போ நீங்கள் எனக்கு பண்ண அட்வைஸில் என் மனசு கிளீனிங் பவுடரை போட்டு அலம்புன மாதிரி பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போல்லாம் ஆஃபீஸ்க்கு வந்தால் மற்றவாள் குட் மார்னிங் சொல்கிறதோடு சரி, மற்ற எதுக்கு வாயை திறக்கிறதே இல்லை. இல்லைம்மா சாரா?
சார், மற்ற ஸ்டாஃப்ஸை மீட் பண்ணலாமா சார்?
ம், மீட் பண்ணலாமே.
ஆ.
என்ன சொல்லிட்டா இவ இந்த சிலுப்பு செலுத்துக்கிறா? ஆ, நேரண்டா கோவிந்தா, உனக்கு கண்ட நாயெல்லாம் உன்னை பார்த்து மதிக்காம போகுது.
மிஸ் சாரா,
சொல்லுங்க சார்.
மனசில் பட்ட விஷயத்த பட்டுன்னு சொல்கிற கெட்ட குணம் எனக்கு இருக்குது. If you don't mind, இப்போ என் மனசில் பட்ட விஷயத்த நான் சொல்லாமா மிஸ் சாரா?
சொல்லுங்க சார்.
இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
Thank you.
உங்கள் எம்டி ரூம்குள்ளே நீங்கள் வந்தப்போ வானத்துலேருந்து தேவதை அப்படியே மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இறங்கி வந்த மாதிரி இருந்துச்சு.
Thank you sir.
இந்த ட்ரெஸ்ஸில் உங்களை பார்க்கும் போது உள்ள தெளித்தா படத்தில் வர ரொம்ப மாதிரி அழகாக இருக்கீங்க.
பெருமாளே மாலோலா, உன் பேர்ல இப்படி ஒரு ஸ்திரீலோடானா?
Mister Raman, sorry sir.
It's okay சாரா, இனிமேல் நீங்கள் என்ன ராமன்னே கூப்பிடலாம். இந்த சாரு மோர் இதெல்லாம் இனிமேல் வேணாம்.
Okay Raman.
That's good. சொல்லு சாரா.
அடப்பாவிகளா, பொண்ணுங்க பேர் சொல்லி கூப்பிட்டா உங்களுக்கு கிளுகிளுப்பா இருக்கு, அதே நான் பேர் சொல்லி கூப்பிட்டா உங்களுக்கு கோவம் வருது. பெருமாளே, எல்லாம் உனக்கு தானப்பா வெளிச்சம்.
பல பேர் என்ன மாடர்ன் ட்ரெஸ்ல உள்ளத்தை அளித்த ரொம்ப மாதிரி இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே நான் அப்படியா இருக்கேன்?
அப்படியாவா? அதை விட நீங்கள் அழகாக இருக்கீங்க. சாரா, நீ மட்டும் சாஃப்ட்வேர் ஃபீல்டுக்கு வராமல் சினி ஃபீல்டு போயிருந்தேன்னா இன்றைக்கி நீ பல பேரோட ட்ரீம் கேர்ளாக இருந்திருப்ப.
இப்படிலாம் பேச எங்கேருந்தான் கற்றுப்பானுங்கன்னு தெரியலையே.
ஓகே, நான் கிளம்புறேன் சாரா.
என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டே?
இல்லை, கோதையை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்கு. I'll see you later.
லேட்டர்னா எப்போ ராமன்? நாளைக்கு வருவீங்களா?
நாளைக்கா? ம், ஓகே, வரேன்.
அப்புறம் அந்த கோதை ரொம்ப திமிர் பிடிச்சவ, ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க ராமன்.
ம், சரி. ம், சாரா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு மனசில் தோன்ற விஷயத்த நான் பட்டுன்னு சொல்லிடுவேன்னு.
ம்,
அந்த வகையில் இப்போ ஒரு விஷயம் சொல்லலாமா?
சொல்லுங்க.
அது நாளைக்கு நான் இங்கே வரணும்னா ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
என்ன?
நாளைக்கு நீ சாரி கட்டின்னு வரணும். மாடர்ன் ட்ரெஸ்ஸில் நீ ரொம்ப மாதிரி அழகாக இருக்கேன்னு சொன்ன. ஆனால் சாரி கட்டின்னு வந்தால் ஸ்னேகா மாதிரி நீ ரொம்ப அழகாக இருப்ப. இது ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் தான் எனக்காக, ப்ளீஸ் முடியுமா?
ஓகே.
Thank you,
அடா பாவி, ஒரே அடி அவளை க்ளீன் போல்ட் ஆக்கிட்டானே.
bye.
பாய்.
அவளுக்கு எந்த ட்ரெஸ்ஸை போட்டாலும் கன்றாவியா இருக்கும். அவளை போய் இப்படி வர்ணிச்சுட்டு போறானே. பெருமாளே, உனக்கு தாண்டாப்பா வெளிச்சம்.